நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஆக்சிடென்ட் ஃப்ரீ வெஹிக்கிள் தான் நம்ம எடுக்கிறோம். மேக்ஸ் மேக்ஸிமம் ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படி தான் இருக்கும்.
மேக்ஸிமம் அதை அப்படிதான் எடுக்கிறோம். ஓகே, டொயோட்டா ஃபார்ச்சுனர், அதுவும் ஃபோர் வீல் டிரைவரோட இருக்கு. ரஃப் அண்ட் டஃபா யூஸ் பண்றதுக்கு. அடுத்து டீ போர்டில் நிறைய பேர் கேட்குற வண்டி டவேரா இருக்கு உங்ககிட்ட.
டவேரா இதில் இல்லாத ஆப்ஷனே கிடையாது. ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா இருபது லட்ச ரூபா காரில் என்னென்ன ஆப்ஷன் இருக்கோ எல்லாமே இதில் இருக்கும்.
பட்ஜெட் ரேஞ்சில் கார் தேடுறேன், அதுவும் ரொம்ப ரொம்ப குவாலிட்டியான கார்கள் எல்லாமே தேடுறேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்துச்சு அப்படின்னா நீங்க ராஜபாளையத்தில் அமைஞ்சிருக்க சந்திரா கார்ஸ் உங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட் சாய்ஸா இருக்கும். காரணம் ஏன் அப்படின்னா இவங்க போன டைம் நம்ம ரிவ்யூ பண்ண அப்டேட்ல எந்த வண்டியுமே இல்லை, எல்லா வண்டியுமே மேக்ஸிமம் வந்து ஷோல்டர் ஆயிருச்சு. எல்லாமே நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸா வாங்கியிருக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க கொடுக்கக்கூடிய பட்ஜெட் கம்மியா இருக்கும். சொன்னா நம்ப மாட்டீங்க, அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பட்ஜெட் இருக்கும். ஏன்னா நீங்க பழைய வீடியோ எடுத்து பாருங்க, இவங்களோட பட்ஜெட்டை ஓவரால் நீங்க தமிழ்நாட்டுல எந்த டீலரும் கொடுக்க முடியாத பிரைஸ்க்கு, அஃபோர்டபுளான பிரைஸ்க்கு வந்து வண்டி எல்லாமே கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ இன்னைக்கு திரும்ப கம்பேக்ல வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு சிவா ப்ரோ welcome பண்ணிக்கலாம். சிவா ப்ரோ எப்படி இருக்கீங்க ப்ரோ?
வாங்க ப்ரோ. நல்லா இருக்கேன் ப்ரோ. நல்லா இருக்கீங்களா?
போன டைம் எப்படி இருந்துச்சு ரெஸ்பான்ஸ் எல்லாம்?
நல்லா இருந்தது ப்ரோ, சூப்பராக இருந்தது.
Super bro. இந்த டைமும் அதே மாதிரி உங்ககிட்ட வந்து எதிர்பார்க்குற ரேட் எல்லாம் இந்த டைம் எப்படி இருக்கும்?
கண்டிப்பாக நல்லா இருக்கும் ப்ரோ. கஸ்டமருக்கு ஃபேவரான ரேட்டாக தான் இருக்கும்.
Okay super.
மார்க்கெட்லேயே சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும் ப்ரோ குவாலிட்டி.
இப்போ இதுல நிக்கிற வண்டி எல்லாமே மேக்ஸிமம் இதுல வந்து கஸ்டமர் வெஹிக்கிள்ஸும் நிறைய இருக்கும்ல?
ஆமாம், customer vehicle, park and sale வெஹிக்கிளும் உண்டு.
Okay super. இப்போ இதுல என்ன பட்ஜெட்ல இருந்து மினிமம் பட்ஜெட்னா என்ன பட்ஜெட்ல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்றது?
இதில் ஸ்டார்டிங் வந்து எர்டிகா தான் இப்போ மினிமம் பேசிக்கில் இருக்குது.
Okay super.
Two thousand thirteen
okay, இந்த மாதிரி பட்ஜெட்ல இருந்து நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு.
ஆமாம் ஸ்டார்டிங் இருக்குது. லேட்டஸ்ட் வரைக்கும் இருக்குது.
நம்ம லொகேஷன் சொல்லிருங்களேன்.
ராஜபாளையம் பஞ்சு மார்க்கெட் பக்கத்தில் ஜேஎஸ்ஏ மண்டபத்துக்கு ஆப்போசிட்டில் இருக்குது சந்திரா கார்ஸ்.
ஆப்போசிட்ல. ஓகே. இப்போ நம்ம இன்னொரு விஷயம் என்னன்னா, போன டைம் போட்ட வீடியோல மேக்ஸிமம் இருக்கக்கூடிய வண்டிகள் எல்லாமே கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிட்டத்தட்ட முடிச்சிட்டீங்க.
எல்லாமே சோல்ட் அவுட் sold out bro.
ஏன்னா நீங்க இன்னொரு விஷயம், எப்படி நீங்க வந்து வண்டி பார்த்து எடுக்கிறீங்க, எனக்கு இருக்கக்கூடிய டவுட். அதே மாதிரி ரேட்டுமே நீங்க வந்து கம்மியா சொல்ற மாதிரி இருக்கு. அதனால நான் என்ன கேட்கிறேன்னா, எதுவும் வேலைகள் இந்த மாதிரி எதுவும் வண்டிகள்ல இருக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறேன்.
அந்த மாதிரி எதுவுமே இருக்காது ப்ரோ. அப்படியே எடுத்தால் ஃப்ரீயாக ஓட்டுற மாதிரி தான் இருக்கும்.
ஓகே
சர்வீஸ் பண்ணுற மாதிரி இருக்காது.
சூப்பர். ஓகே,
ஆக்சிடென்ட் ஃப்ரீ வெஹிக்கிள் தான் நம்ம எடுக்கிறோம். மேக்ஸ் மேக்ஸிமம் ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படி தான் இருக்கும்.
மேக்ஸிமம் அதை அப்படிதான் எடுக்கிறோம். ஓகே,
வண்டியில் எந்த ஒர்க்குமே இருக்காது. மெக்கானிக் வச்சு செக் பண்ணி தான் எடுக்கிறோம்.
அதுவும் இந்த டைம் வந்து ஃபார்ச்சுனர்லாம் பார்க்க போறோம்.
ஃபார்ச்சுனர் இருக்குது பிரதர்.
ஃபார்ச்சுனர் அதுவும் மார்க்கெட்ல எல்லா பக்கமே பத்து லட்ச ரூபா அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. நீங்க இந்த டைம் வந்து சொன்ன ப்ரைஸ்க்கு அஃபோர்டபுளா இருந்துச்சு.
ஆமாம்,
அந்த ப்ரைஸ் எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு ஒன் பை ஒன்னா தெரியும்னா நீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஃபர்ஸ்ட் இவங்களோட Contact நம்பர்லாம் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன். இப்போ என்னென்ன வண்டி இருக்குன்னு சொல்லிட்டு இங்க வச்சு இல்லைங்க, தனியா செப்பரேட்டா எடுத்து ஒரு ஒரு வண்டியா நம்ம வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போறோம். வீடியோ ஃபுல்லா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். எப்படியும் சிவா ப்ரோட்ட கண்டிப்பா எப்படியும் எட்டியாஸ் இருக்கும்னு தெரியும். அதுவும் இந்த வண்டி கொஞ்சம் லோ பட்ஜெட்னாப்ல சிங்கிள் ஓனர் தான். யாராச்சும் டீ போர்டில் இந்த வண்டி தேடுறீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டியோட டீட்டெயில் சிவா ப்ரோ சொல்லுங்க ப்ரோ.
ஆனால் இது வந்து Toyota Etios G D single owner கண்டிஷனில் இருக்குது. டூ தௌசண்ட் டுவெல் மாடல்லேருந்து FC insurance லைவாக தான் இருக்குது.
Two thousand twelve. Okay
ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது வண்டி. டயர்ஸ் ரெண்டு ரெண்டு டயர் நியூ, பிராண்ட் நியூ. ரெண்டு டயர் ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்கும். வண்டி எந்த ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. ஒரிஜினாலிட்டியாக இருக்குது.
இல்லை இன்டீரியரை அப்படியே லைவாக பாருங்க. A C, power steering, power windows.
Remote key வந்துடும், ஏசி, ஏபிஎஸ் வந்துடும்.
ஓகே, வண்டிக்கு ரேட் என்ன சொல்கிறோம்?
இதுக்கு நம்ம கேட்குற விலை மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் லைவாகவே இருக்குது. வண்டியில்
மேக்ஸிமம் மார்க்கெட் ப்ரைஸ் இங்கே வந்து அஃபோர்டபுளாக தான் இருக்கும்.
கண்டிப்பாக three to three twenty five வாங்கி கொடுக்கலாம் பிரதர்.
ஃபைனான்ஸ்னா இதுக்கு maximum சூப்பர். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க, நேரில் விசிட் பண்ணால் நல்ல ரேட் கட்டாயம் பண்ணி தருவாங்க. நம்ம சந்திரா கார்ஸ்ல அடுத்து நம்ம பார்க்குற வண்டி Toyota Innova V type top end model வண்டி வந்திருக்கு. வண்டியோட டீடைல் சொல்லுங்கண்ணா.
ஆனால் டூ தௌசண்ட் லெவன் we டைப்னா ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. ரெண்டு டயர் பிராண்ட் நியூ, ரெண்டு டயர் ஆஃப் கண்டிஷனில் இருக்கும். வண்டி எந்த ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும். நான் வண்டி ஃபுல் ஃபிட்டிங்ஸோடு இருக்கும். அலாய் வீல், ஏர் பேக், ஏபிஎஸ் எல்லாமே வந்துடும்.
வண்டி உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க.
Steering control, touch screen, full option வண்டி தான்.
Rear defogger, back wiper எல்லாமே வந்துடும்.
எல்லாமே வந்துடும். Top end model.
Touch set எல்லாமே போட்டிருக்கு.
ஆமாம், வண்டி பக்கா கண்டிஷன், ஷோரூம் மெயின்டெனன்ஸ் தான்.
இன்ஜின்லாம் எப்படின்னா இருக்கு? ஓகேண்ணா, வண்டிக்கு ரேட் என்னன்னா சொல்றோம்?
ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் எதுவும் கிடையாது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை ஏழு லட்சத்தி நாற்பத்தொம்போதாயிரம் மட்டும்.
அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல.
ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தானே.
ஃபைனான்ஸ்னா எவ்வளோ வரைக்கும் கிடைக்கும்?
ஃபைனான்ஸே சிக்ஸ் சிக்ஸ் ஃபிஃப்டி வாங்கி தரலாம்.
தாராளமாக வாங்கிக்கலாம். ஒரு சின்ன அமௌண்ட் கையில இருந்தாலே இனோவாவை நீங்க எடுத்துக்கலாம்.
வாங்கி கொடுக்கலாம்
அடுத்து நம்ம பார்க்குறதும் ஒரு டொயோட்டோ இனோவா தான் இருக்கு. எப்படி இதுவும் ப்ரைஸ் கம்மியாக சொல்லுங்க ப்ரோ. சொல்லுங்க ப்ரோ.
கண்டிப்பாக bro. Two thousand twelve G type, ஜியில் top.
Okay Okay,
உங்களுக்கு power windows, A C, remote key எல்லாமே வந்துடும்.
எல்லாமே வந்துடும்.
இதுக்கு நம்ம கேட்குற விலை two thousand twelve three owners. இது கேட்குற விலை type ஃபோராக alter பண்ணியிருக்காங்க.
ஃப்ரண்ட் எல்லாமே G four type four. Okay,
டயர்னாலுமே பிராண்ட் நியூவாக இருக்கும்.
rear defogger, back வைப்பர்லாம் வந்துடும்.
ஆமாம், இது ஒரு eight seater
eight seater வண்டி. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்குங்க. ஏசி.
டைப் ஃபோர் ஆல்ட்ரு பண்ணாத வண்டி இது. இது டூ தௌசண்ட் டுவெல், யாரும் கொடுக்க முடியாத price, six lakhs forty thousand brother.
ஓகே, ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் மட்டும்.
ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இன்னோவா டைப் ஃபோர்.
இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில்.
இது ஃபிக்ஸடில் நெகோசியபிள் தான் கண்டிப்பாக.
ஓகே, அஃபோர்டபுளான ப்ரைஸு. ஸோ அஃபோர்டபுளான ப்ரைஸில் என்ன வேணும்னா அந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இதுக்கு ஃபைனான்ஸ் கிடைக்குமா ப்ரோ?
இதுக்கும் ஃபைனான்ஸ் கிடைக்கும் பிரதர்.
வாங்கி கொடுத்தலாம். சூப்பர். அடுத்து மக்கள் எல்லா மக்களுக்கும் ஒரு பிடிச்ச கார் ஒரு செவன் சீட்டர்னு பார்த்தீங்கன்னா எர்டிகா. அதுவும் வண்டி சும்மா பல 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 பலன்னு நிக்கி. வண்டியோட டீட்டெயில் அண்ணா?
ஆனால் இது two thousand thirteen Ertiga diesel வண்டி, ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னா விடிஐ வேரியண்ட்டு உங்களுக்கு.
Ertiga. Okay, டீசல் காரு, V D I variant என்னண்ணா?
இது தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குன்னா இன் டயர் எல்லாமே நல்லா இருக்குது.
ஓகே,
இதுக்கு நம்ம கேட்குற விலை நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாண்ணா.
நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம். வெளியே என்ன மார்க்கெட்டில் என்ன என்ன ப்ரைஸ் போயிட்டு போயிட்டு இருக்கு?
வெளியே அஞ்சு ரூபா அஞ்சு ரூபாய்க்கு மேலே போகுதுண்ணா.
நம்ம கேட்குறதே எவ்வளோதான்.
எர்டிகா இப்போ ரொம்ப டிமாண்டில் தான் இருக்குது. நம்ம கஸ்டமருக்காக வண்டி தேடி எடுத்து வந்துருக்கு.
ஓகே, இல்லை இன்டீரியர்லாம் அப்படியே லைவாக பாருங்கள். இன்டீரியர் எக்ஸ்ட்ரா அந்த சீட் கவர்ஸ் எல்லாமே நல்லா அப்படி ஜம்முன்னு போட்டிருக்காப்புல. வண்டிக்கு ரேட் என்ன சொன்னீங்க? நாலு லட்சத்தி ஸோ அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில்.
எழுபத்தஞ்சாயிரம் ரூபாண்ணா. அதுவும் ஃபிக்ஸட் கிடையாது, நெகோசியபிள் தானே.
ஸோ வண்டி மிஸ் பண்ணிடுறாங்க. நீங்கள் மார்க்கெட்டில் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே தான் எர்டிகா எங்கேனாலும் கிடைக்கும். ஆனால் சொல்கிற ப்ரைஸு கம்மி தான், அதுலேயும் நெகோஷியபிள் ரேட்டு கட்டாயம் இருக்குது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கலாம். போன டைம் டிசைர் ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தது ப்ரோ?
நல்லா இருந்தது ப்ரோ, என்கொயரி அதிகம்.
வேற லெவல். இன்னைக்கும் அதே மாதிரி டிசைர் எடுத்தாச்சு.
அதே மாடல், அதே ரேஞ்சில் இருக்கு வண்டி.
ஓகே, வண்டியோட டீட்டெயில் அப்படியே ஷேர் பண்ணுங்க.
Two thousand twenty one bro, Dzire Tour. இது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பெட்ரோல் வண்டி டிசைர் இது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல். Okay okay, petrol Dzire.
Single owner கண்டிஷனில் இருக்குது. டயர்ஸ் வந்து பிராண்ட் நியூ டயர்ஸ் தான்.
டீ போர்டா ஓன் போர்டா?
டீ போர்டாக இருந்தது பிரதர், அவங்க யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுட்டாங்க.
ஓகே
இப்போ எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் டீ போர்டாக கேட்டாலும் கொடுத்துடலாம்.
ஓகே, இப்போ ஓன் போர்டா கேட்டாலும் நம்ம கொடுத்துடலாம், டீ போர்டா கொடுத்தாலும் எப்படினாலும் பண்ணிக்கலாம்.
ஓன் போர்டாக கேட்டால் இது வந்து அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம்ண்ணா.
ஓகே, ஓன் போர்டா கேட்டா
ஆமாம், டீ போர்டுனா அஞ்சு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபா ஆகும். இது ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான் கண்டிப்பாக.
இதுலேயே நெகோஷியபிள் இருக்கு. முக்கியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல்,
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
ஒரே ஓனர்.
தொண்ணூத்தாறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு வண்டி.
வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. நேரில் விசிட் பண்ணால் கண்டிப்பாக நல்ல ரேட் கட்டாயம் இருக்கு. இன்னைக்கு தேதிக்கு மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் தேடுறீங்கன்னா வெளியெல்லாம் கிடைக்கிற ரேட்டை விட கம்மி ரேட்டுக்கு வாங்கணும்னா நம்ம சந்திரா காசுல இன்னைக்கு சூப்பரான ரேட்டா இருக்கும். கொடுத்துடலாம்ல ப்ரோ?
கண்டிப்பாக பிரதர்.
ஓகே ப்ரோ, வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு Swift diesel new shape diesel வண்டி, ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ், ஒரே ஓனர்.
okay, எல்லாமே Yokohama tyre, brand new,
Yokohama tyre நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் வண்டி வாங்கினது இப்போ வரை கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். இது வந்து V D optional, air bag A B S எல்லாமே வந்துடும்.
company service இருக்கிறது தான். Okay,
ஸ்டியரிங் கண்ட்ரோல் எல்லாமே வந்துடும்.
இந்த இன்டீரியர்லாம் அப்படியே லைவாக பாருங்கள். A C, power steering, power windows, airbag, இன்பில்டாகவே உங்களுக்கு ப்ளூடூத் மியூசிக் சிஸ்டம் எல்லாமே இது வந்துடும். வண்டிக்கு ரேட் மார்க்கெட் ப்ரைஸ் என்ன போயிட்டு இருக்கு, நம்ம என்ன ப்ரைஸ் கோட் பண்ண போகிறோம் ப்ரோ?
முதல்ல ஆறு லட்ச ரூபாய்க்கு மேலே தான் இந்த வண்டி போயிட்டு இருக்கு. இப்போ டீசல் வண்டி இல்லாதனால நம்ம கேட்குற ரேட் வந்து அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா.
ஓகே,
அதுவும் ஃபிக்ஸடில் நெகோசியபிள் தான்,
அதுவும் நம்ம கேட்குற அவ்வளோ அதுலேயும் நெகோஷியபிள் இருக்கு. ஸோ நேரில் வந்தால் கண்டிப்பாக நல்ல ரேட் இருக்கு.
நெகோசியபிள் இருக்கு.
அடுத்து நம்ம பார்க்குற வண்டி, வண்டியோட details bro.
Ford Freestyle brother, two thousand eighteen nineteen.
super.
Ford stop பண்ணிட்டாங்க சேல்ஸு, சர்வீஸ் ஆனால் லைவ்ல தான் இருக்குது. ஃபோர்டு லவர்ஸுக்கு ரொம்ப பிடிச்ச கார் இது.
ஒன்று
இது ஒரு ஃபன் டு டிரைவான கார். இது வந்து டிரைவபிலிட்டிக்கு சூப்பராக இருக்கும் இந்த வண்டி.
செம்மையான செம்மையா இருக்கும்.
இதில் இல்லாத ஆப்ஷனே கிடையாது. ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா இருபது லட்ச ரூபா காரில் என்னென்ன ஆப்ஷன் இருக்கோ எல்லாமே இதில் இருக்கும்.
எல்லா ஆப்ஷனுமே இதில் இருக்கும்.
Traction control, hill hold assist, six air bags தான் மெயின்.
ஓ, சிக்ஸ் ஏர் பேக், அதான் சேஃப்டி அதிகமாக விரும்புகிறவங்க இதை எடுத்துடலாம்.
சிங்க்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் இதில். ஆமாம் ஆமாம், இது ஃபோர்டில் கனெக்ட் ஆகிருக்கும் அந்த சிங்க்குங்கிற ஆப்ஷனு.
Okay okay
emergency ஏதாவதுன்னா உடனே இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாமே ஃபோர்டு கம்பெனிக்கு எல்லாத்துக்கும் போயிடும்.
okay, சூப்பர் சூப்பர். இந்த வண்டிக்கான ரேட் ப்ரோ?
இதுக்கான rate four seventy five brother. இது ஒரு diesel car, Four seventy five தான் diesel car, top end model.
Four seventy five தான் சொல்கிறோம். super.
புதுசாக இப்போ ஒரு five fifty to six lakhs வரைக்கும் போயிட்டு இருக்கு பிரதர்.
இது மார்க்கெட் ப்ரைஸ் என்ன போயிட்டு இருக்கு? ஓகே, சூப்பர் சூப்பர். இது நம்ம ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் இதுலேயே நெகோஷியபிள் இருக்கு,
ஆமாம், இதில் நெகோசியபிள் இருக்குது. இது வந்து கிரவுண்ட் கிளியரன்ஸ் இந்த காரில் அதிகமாக இருக்கும்.
அதிகமாக இருக்கும் கண்டிப்பாக.
இது கீழே எதுலேயுமே தட்டாது. மெயினாக இது சிக்ஸ் ஏர் பேக்ஸ் வந்துடும், ஆட்டோமேட்டிக் ஹெட்லாம்ப்ஸ் வந்துடும், ஆட்டோமேட்டிக் ரெயின் வைப்பர்ஸ் வந்துடும், எல்லாமே ஃபுல் ஆப்ஷன் வண்டி.
பார்த்தா ஓ இட்டியாஸ் கிராஸ் மாதிரி இருக்கு. ஆனால் டீட்டெயில்ஸ் வந்து இதில் நிறைய இருக்கு, ஃபீச்சர்ஸ் நிறைய இருக்கு.
ஆமாம், மித்த வண்டியில் கிராஸ்னா கிரவுண்ட் கிளியரன்ஸ் கூட்டி இந்த கிளாடிங்ஸ் மட்டும் தான் போடுவாங்க. இல்லை சஸ்பென்ஷனே மெயினாக ஃபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
இதை பற்றி இப்போ ரிவ்யூஸ் எல்லாமே யூடியூப்பில் வந்திருக்கு.
ஓகே ஓகே ஓகே. வச்சிருக்கவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் இந்த வண்டி வச்சிருக்கவங்க.
இந்த வண்டி பற்றி தெரிஞ்சவங்க இந்த வண்டி தான் கிரேஸாக விரும்புவாங்க. இதோட ரிவ்யூஸ் எல்லாமே யூடியூப்பில் நிறையா இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே ஓகே, வண்டிக்கு நம்ம budget four seventy five சொல்கிறோம், negotiable தான்.
Four seventy five நெகோசியபிள் தான்.
அப்படி கருப்பு உருவம் எப்படி நிக்கி, இதுல எல்லாம் கொடி போஸ்ட் போட்டு ஒயிட் அண்ட் ஒயிட் அப்படி ஷர்ட்டு வேஷ்டியில இறங்குனா எப்படி இருக்கும் அப்படி நினைச்சுலாம் பார்க்க வேண்டாம். இன்னைக்கு பட்ஜெட் கம்மியா தான் வந்து சொல்ல போறாங்க நம்ம சந்திரா கார்ஸ்ல. டொயோட்டா ஃபார்ச்சுனர், அதுவும் ஃபோர் வீல் டிரைவரோட இருக்கு. ரஃப் அண்ட் டஃபா யூஸ் பண்றதுக்கு சும்மா தரமா இருக்கு. வண்டியோட டீடைல் சொல்லுங்க ப்ரோ.
ஆனால் இது டொயோட்டா ஃபார்ச்சுனர். இது வந்து சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டூ தௌசண்ட் டென்னு Five years F C, one year insurance எடுத்து கொடுத்துடலாம். டயர் எல்லாமே ஆவரேஜாக இருக்கும். சிங்கிள் ஓனர் எடுத்து இன்சூரன்ஸே எடுத்து கொடுத்துடலாம்.
ரெண்டாயிரத்தி பத்து நம்ம அஞ்சு வருஷம் எஃப்சி போட்டு கொடுத்துடலாம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம்.
சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது.
ஒரே ஓனர் தான் முக்கியமா.
ஆமாம். இது வண்டியோட ஓனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டெர்பி ஜீன்ஸ் கம்பெனி ஓனரோட வண்டி இது.
ஓ ஓகே, ஆமா ஆமா, ஓகே.
டெர்பி ஜீன்ஸ் பேண்ட் இருக்குல்ல, அந்த கம்பெனி ஓனர் வண்டி. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது வண்டி. வந்து நம்ம கம்பெனி சர்வீஸ் தான். மூணு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
ஃபுல்லாகவே கம்பெனி சர்வீஸா?
Company service record. Four into four four wheel drive வந்துடும்.
A C, power steering, power windows, four wheel driver காமிச்சிருங்க. Okay super bro. வண்டி இது மார்க்கெட் ப்ரைஸ் என்ன போயிட்டு இருக்கு? நாலு டயருமே நல்ல கண்டிஷன் தானே ப்ரோ?
மார்க்கெட்டில் மார்க்கெட்டில் ஃபார்ச்சுனர் பொறுத்துன்னா பத்துனா பத்து லட்சம், பதினொன்னா பதினோரு லட்சம், அதான் மார்க்கெட்டு.
அந்த மாதிரி ரேஞ்சு போயிட்டு இருக்கு.
சிங்கிள் ஓனர் கண்டிஷன்னா இது நம்ம ஒரே ஓனர் தான்.
ஓகே,
எட்டரை லட்ச ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம் பிரதர்.
எட்டரை லட்ச ரூபா சொல்கிறோம்.
ஆமாம்,
எட்டரை லட்ச ரூபா ஃபிக்ஸ்டு ப்ரைஸா இல்லை அதில் நெகோஷியபிள் இருக்கா?
எட்டரை லட்ச ரூபாயிலேருந்து ஸ்லைட்லி நெகோஷியபிள் தான் brother. Five years F C including one year insurance போட்டு கொடுத்துடலாம்.
பாருங்க, ஒரு எட்டரை லட்ச ரூபா பட்ஜெட்ல ஒரு டொயோட்டோ ஃபார்ச்சுனர் வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. அதுவும் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்தால் கண்டிப்பாக பேசி நல்ல ரேட்டுக்கு எடுக்கலாம். ஒரே ஓனர், அதுவும் ஒரு விஐபியோட
வண்டி மெயின்டெனன்ஸ் பக்காவாக இருக்கும்.
மிஸ் பண்ணிடாதீங்க.
வண்டி நீட்டாக இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. ஒரிஜினல் பெயிண்ட் வண்டி.
ஸோ ப்ரோ, அடுத்த டீ போர்டில் நிறைய பேர் கேட்குற வண்டி டவேரா இருக்கு உங்கள்கிட்ட.
டவேரா அந்த two thousand fourteen life tax வண்டினா இது.
டீட்டெயில் சொல்லுங்க ப்ரோ. Okay, two thousand fourteen life tax.
life Tax வண்டி, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் லைவாகவே இருக்குது.
Okay,
நாலு டயர் பிராண்ட் நியூ. உங்களுக்கு கிளச்சு புதுசாக இப்போ தான் மாற்றிருக்கு. சீட் கவர்ஸ் எல்லாமே பிராண்ட் நியூ தான். வண்டி ஒரு ஒரிஜினாலிட்டியாக இருக்குது வண்டி.
அதாவது செஞ்ச வேலையெல்லாம் கரெக்டாக சொல்லிடுறீங்க, அந்தந்த வேலைலாம் சொல்லி. Okay super.
Replacement எதுவுமே கிடையாது.
கிடையாது.
இந்த வண்டியில் இந்த மாதிரி வண்டி பார்க்குறது கொஞ்சம் கஷ்டம், ரேர் தான் ப்ரோ.
சீட் கவர் எல்லாமே புதுசு.
புதுசு தான்.
பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோஸ் வந்துடும்.
டாப் ஏசி வந்துடும், பவர் விண்டோ, ரிமோட் கீ வந்துடும், செட்டு வந்துடும்.
ஸோ அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு ட்ராவலுக்கு யூஸ் பண்ண ஆரம்பிச்சலாம்.
அப்படியே ஓட்டலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ் தான்.
லைவ் தான். ஓகே,
நாலு டயர் பிராண்ட் நியூவாக இருக்கும். கிளச்சு புதுசு.
வண்டிக்கு ரேட் என்ன சொல்கிறோம்?
இதுக்கு நம்ம கேட்குற விலை அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா பிரதர்.
அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் மட்டும். அதுவும் நெகோஷியபிள் தான்.
நெகோசியபிள் தான்.
ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்தால் கண்டிப்பாக இதுலேயும் நல்ல ரேட்டு இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சிவா ப்ரோ, இப்போ நம்ம வீடியோவில் சொன்ன ப்ரைஸ் எனக்குமே அஃபோர்டபுளாக இருந்துச்சு.
ஓகே,
மக்களும் நிறைய பேர் வந்து கண்டிப்பாக Contact பண்ணுவாங்க.
கண்டிப்பாக
அதே அளவுக்கு நீங்கள் நேரில் வந்தால் எந்த அளவுக்கு கம்மி பண்ணி கொடுப்பீங்க?
பிரதர். நம்ம இப்போ சொன்னதே கம்மி தான். அதுலேருந்து இன்னும் கம்மி பண்ணி இப்போ நம்ம கஸ்டமருக்காக பண்ணி கொடுக்கலாம்.
சூப்பர். ஃபைனான்ஸ் எப்படி நீங்கள் இப்போ ஆல் ஓவர் தமிழ் நமக்கு சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் எல்லாமே எல்லா பக்கமே இருக்கிறாங்க.
ஓகே,
ஸோ அப்படி இருக்கும்போது நேரில் வராங்கன்னா நம்ம ஃபைனான்ஸ் சப்போர்ட் என்ன மாதிரி இருக்கும்?
எல்லா வண்டிக்கும் ஃபைனான்ஸ் நம்மளே பண்ணி கொடுப்போம். ஆர்டிஓ சப்போர்ட் நம்மளே பண்ணி கொடுப்போம்.
Super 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 bro. So தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டாக தொடர்ந்து வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் உங்கள் வாடிக்கையாளர் எல்லாருக்கும் கொடுத்துட்டே இருங்க.
கண்டிப்பாக ப்ரோ, கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. யூஸ்ஃபுல்லாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.